ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், திருவண்ணாமலையில இன்றைய நாள் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலமானது மேற்கொண்டு வருகிறது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகள்ல வரக்கூடிய இந்த நாட்கள்ல கிரிவலம் சென்று வருவதால செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே திருவண்ணாமலை என்று சொன்னாலேயே சிவன் எந்த அளவுக்கு ஞாபகத்துக்கு வராரோ அதே போல அங்கே இருக்கக்கூடிய சித்தர்களும் ஞாபகத்துக்கு வருவாங்க. காரணம் என்னன்னா, இது போன்ற கிரிவல நாட்கள்ல சூட்சுமமான முறையிலேயோ இல்லைன்னா உருவம் பெற்றோ பார்த்தீங்கன்னா ஒரு சில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவாங்க. அவங்கள நாம பார்க்கக்கூடிய அரிதான வாய்ப்புகள் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. இவ்வளவு சிறப்பு கொண்டு இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு நீங்க சென்று இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கிரிவலம் நாட்கள்ல நீங்க சென்ற அனுபவம் இருந்தா உங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதே போல சிவன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இந்த திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய நந்திக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய நந்தியானது உயிர் பெற்று எழுந்து தன்னுடைய காலை மாற்றி இந்த கோவில்ல அமர்ந்து இருக்குங்க. அதாவது மற்ற எல்லா சிவன் கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா நந்தியானது வலது காலை வந்து முன் வைத்தும் இடது காலை மடக்கியும் இருக்குங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் இடது காலை முன் வச்சுட்டு வலது காலை மடக்கி பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கும். காரணம் என்னன்னா, நந்தி பார்த்தீங்கன்னா திடீரென்று உயிர் பெற்று தன்னுடைய காலை மாற்றி இந்த கோவிலில் அமர்ந்து இருக்குங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும்? நந்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலை தானே இருக்கு. இந்த சிலைக்கு எப்போது உயிர் வந்துச்சு, எப்போது கால் மாற்றிச்சு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது உங்களுக்கு இருக்கலாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வானது நடந்து இருக்குங்க. மேலும் இது எப்படி நக நிகழ்ந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே மார்கழி மாத பௌர்ணமி நாள் அப்படின்னாவே அது ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாட்கள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் வர நல்ல நேரமானது சொல்லப்பட்டு இருக்குங்க. இந்த நேரத்துல கிரிவலம் செல்வது ரொம்பவே உகந்ததாக இருக்குங்க. மேலும் இன்றைய செவ்வாய்க்கிழமை அன்று கிரிவலம் வருவதால செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள்ல திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு கிரிவலம் சென்றால் புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதன்படிதான் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவண்ணாமலையில தொடர்ந்து கிரிவலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் வர கடன் பிரச்சனைகள் தீரும், வறுமை நீங்கி செல்வமானது பெருகுங்க.
கிரிவலம் வந்தால் பாவங்கள் முழுவதும் நீங்கிவிடும். மேலும் பாவம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் நமக்குள்ள தோற்றுவித்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. வயதானவர்களுக்கும் உடல் நலிவுற்றவர்களும் வலம் வர வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்திலேயே பிரம்மஹத்தி தோஷமானது உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும். அப்போது நீங்களே நினைச்சுக்கோங்க இந்த கோவிலுடைய மகத்துவமானது என்ன அப்படிங்கிறது. மேலும் இந்த திருவண்ணாமலையில சித்தர்கள் சூட்சும வடிவுல வலம் வருவதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. நீங்க இது போல கிரிவலம் சென்ற போது உங்களுக்கு ஏதாவது சித்தர்களை பார்த்த அனுபவம் இருந்தாலும் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்று இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை பன்னிரெண்டு முப்பது மணி அளவுல துவங்கி இன்று நள்ளிரவு பதினொன்னு ஐம்பத்தி ஐந்து மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தாராளமாக கிரிவலம் வரலாங்க. எனவே இருபத்தி ஆறாம் தேதி திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்தது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா மார்கழி திருவாதிரை தினமாக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள்ல கூட பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக கிரிவலம் வரலாம். அண்ணாமலையார் கோவில்ல ஆருத்ரா தரிசன விழாவும் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அங்கு மலை மீது ஏற்றப்பட்ட தீபத்தில இருந்து தயார் செய்யப்பட்ட மையானது பக்தர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த திருவண்ணாமலையில தான் ஒரு அதிசயமானது நிகழ்ந்து இருக்குங்க. அதாவது சிவன் கோவில்கள்ல நந்திக்கு முக்கிய இடமானது இருக்குங்க. ஈஸ்வரனை பார்த்தபடி நந்தியானது அமைஞ்சிருக்குங்க. அதனுடைய காதுல தான் நம்முடைய வேண்டுதல்களை சொன்னா உடனே நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. பொதுவாகவே சிவன் கோவில்கள்ல நந்தியானது இடது காலை மடக்கிட்டு வலது காலை முன்வைத்து தான் இருக்கும். அதை தான் நாமளும் பார்த்திருப்போங்க. ஆனா இந்த திருவண்ணாமலை கோவில்ல மட்டும்தான் வலது காலை மடக்கி இடது காலை முன்வைத்து இருக்கக்கூடிய வகையில நந்தியானது இருக்குங்க. நீங்க கோவிலுக்கு சென்ற போது இந்த ஒரு அதிசயத்தை பார்த்த அனுபவம் இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. ஏன் இங்கு மட்டும் இந்த மாற்றம் என்பதன் பின்னணியில தான் ஒரு மிகப்பெரிய வரலாற்று தகவல் ஒன்றானது இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு முறை திருவண்ணாமலை கோவிலை ஒரு முகலாய மன்னர் கைப்பற்றினாராம். அவர் கோவில்ல நின்று கொண்டு இருந்தபோது அஞ்சு சிவபக்தர்கள் சேர்ந்து ஒரு காளையை தூக்கி கொண்டு சென்றார்கள். உடனே அங்கு நின்ற மன்னன், இதை ஏன் இப்படி தூக்கி செல்கிறீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு அந்த சிவபக்தர்கள், இது நாங்கள் வழிபடக்கூடிய ஈசனை சுமக்கக்கூடிய வாகனம், ஈசனையே சுமக்கக்கூடிய இந்த மாட்டை நாங்கள் சுமப்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் அப்படின்னு சொல்ல அந்த முகலாய மன்னனுக்கோ சுருக்கென்று இருந்தது. அப்படியா, சரி, நான் இந்த காளை மாட்டை இரண்டு துண்டாக வெட்டி விடுகிறேன், உங்கள் ஈசன் வந்து காக்கிறாரா பார்ப்போம் என சொல்லிக்கொண்டே வெட்டினார். அதிர்ச்சி அடைந்த சிவபக்தர்கள் சிவபெருமானிடம் கண்ணீர் மல்க பாத்தீங்கன்னா முறையிட்டு நின்றார்கள். அப்போதுதான் ஒரு அசரீரியானது கேட்டது. அதாவது அண்ணாமலையாருடைய குரல் அது. வடக்கு திசை நோக்கி பயணப்படுங்கள், என்னுடைய பக்தன் ஒருவன் இடைவிடாது ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற உச்சரித்து கொண்டு இருப்பார், அவனை இங்கே அழைத்து வாருங்கள் என்று அந்த குரலானது வழிகாட்டியது. அவர்களும் சென்றார்கள். அங்கு ஒரு சிறுவன் அமர்ந்து ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை சொல்லிக் கொண்டு இருந்தான்.
இந்த பொடியை நான் அந்த காளைக்கு உயிர் கொடுக்க போகிறான் என அவர்களுக்கும் நம்பிக்கையானது குறைவு ஏற்பட்டது அப்படின்னே சொல்லலாங்க. அப்போதுதான் அவர்களை நோக்கி புலி ஒன்று வர ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை சொல்லி சிறுவன் புலியவே திருப்பி அனுப்பினான். அதன் பின்னர் தான் நம்பிக்கையானது அவங்களுக்கு ஏற்பட்டது. சிறுவனிடம் விஷயத்தை சொல்ல அவன் இவர்களுடன் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்றான். அங்கு இரு துண்டுகளாக வெட்டப்பட்ட மாட்டை பார்த்து அவர் கண்ணீர் சிந்தினார். அவன் இடைவிடாது நமச்சிவாயா மந்திரத்தை சொல்ல சொல்ல வெட்டுப்பட்டு கிடந்த மாடானது ஒன்றாக சேர்ந்தது, உயிரும் பெற்றதுங்க. அதாவது முகலாய மன்னனுக்கு இன்னும் கோபமானது ஏற்பட்டது. இந்த பொடியன் ஏதோ சித்து விளையாட்டு காட்டுகிறான், இன்னொரு போட்டி வைக்கிறேன், அதுல ஜெயித்தால் என்னுடைய சொத்துக்களை இந்த கோவிலுக்கு கொடுக்கிறேன், அதுல நீ தோற்றால் கோவிலை இடித்து விடுவேன் என சிறு சொன்னார். ஆனால் சிறுவனோ கூலாக பாத்தீங்கன்னா அதை சம்மதித்தான். உடனே ஒரு தட்டு நிறைய மாமிசத்தை கொண்டு வந்து அதை அண்ணாமலையாருக்கு படைக்க உத்தரவிட்டான். உண்மையிலேயே அவருக்கு சக்தி இருப்பின் அது பூக்களாக மாறட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது சிறுவனும் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்ல சொல்ல அது பூக்களாக மாறியது. தொடர்ந்து ராஜகோபுரம் அருகே வந்த முகலாய மன்னர், இந்த நந்திக்கு உன்னால் உயிர் கொடுக்க முடியுமா, அதனுடைய கால்களை மாற்றி அமர வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே சிறுவன் எப்போதும் போல நமச்சிவாயா மந்திரத்தை சொல்ல துவங்கினார். நந்தியும் உயிர் பெற்று எழுந்து கால் மாற்றி அமர்ந்தது. முகலாய மன்னனோ தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு சொன்னது போலவே பொன் பொருள் யாவும் கொடுத்தார். அற்புதங்கள் நிகழ்த்திய அந்த பொடியந்தான் பின்னாட்கள்ல வீரேகிய முனிவராக மாறினார். திருவண்ணாமலை மாவட்டம் சீனந்தல் அவரது பூர்வீகமாக அமைஞ்சிருக்குங்க. இப்போதுமே அவரது நினைவாக அங்கு ஒரு மடமானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்க அந்த இடத்திற்கு போக முடிஞ்சா, வாய்ப்பு கிடைச்சா இந்த ஒரு மடத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஸோ இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே அந்த சிவபெருமான மனதார நினைச்சுக்கிட்டு அவருடைய திருமந்திரமான ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நம்ம இடைவிடாமல் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருந்தா நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாகவே நடக்க கொடுங்க. ஸோ நீங்களும் இந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த வீடியோ காட்சிகளை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சிவனை ஒரு நிமிடம் மனதார நினைச்சுக்கிட்டு மூன்று முறை பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. மனதார உச்சரித்துக்கோங்க. வீடியோவையும் லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. பொதுவாகவே இந்த மலையே பார்த்தீங்கன்னா சிவமாக இருக்குங்க. அதனால தான் இந்த மலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் இருக்காங்க. அதாவது அரசர் எங்கு இருக்கிறார்களோ அங்குதானே அவர்களுடைய தொண்டர்களும் இருப்பார்கள். அந்த வகையில தான் அங்கு சிவன் பார்த்தீங்கன்னா குடிக்கொண்டு இருப்பதால தான் அந்த இடத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த மலையை சுற்றி, மலைன்னு சொல்லக்கூடாது, அது சிவன் தான். அந்த சிவனை சுற்றி பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சித்தர்கள் உருவம் பெற்றோ இல்லைன்னா அருபமாகவோ இன்றளவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கு வாழ்ந்து கொண்டு தாங்க இருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா இது போன்று கிரிவலம் நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்களும் கிரிவலம் வருவதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு சிலருக்கு நமக்கே பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதாவது சித்தர்களை பார்த்தோம், அதன் பிறகு மீண்டும் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணோம், ஆனால் அவங்கள பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு சென்று வந்தவங்க எங்ககிட்டயே கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இந்த கோவிலுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு ஏற்பட்டு இருந்துச்சா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.